Hi friends, welcome to Mann vaasam channel. நம்ம ஒரு மழை அடிக்கிற மழைக்கு சூப்பரான ஒரு snacks மொறு மொறுன்னு செய்ய போகிறோங்க. பார்த்தீங்கன்னா அதுக்கு முதல்ல பார்த்தீங்கன்னா நான் ஒரு இரநூத்தம்பது கிராம் பச்சை பருப்பை நல்லா ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்குறேங்க. நல்லா ஒரு ரெண்டு மூணு தடவை கழுவிட்டு இப்போ தண்ணி வடிகட்டி வச்சுருக்கிறேன். இப்போ இதை அரைச்சி எடுத்துக்கலாம். மிக்சி ஜாரில் தண்ணி இல்லாத நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. ஒரு நாலு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாங்க. பூண்டு வந்து ஒரு ஆறு பல்லு சேர்த்துக்கலாம். நான் தோல் எடுக்காத தான் சேர்த்துக்கிறேன். இதை வந்து இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. இப்போ இதை வந்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். நம்ம ஊற வச்ச பருப்புன்றதுனால சீக்கிரமாக மஞ்சிடும். நல்லா இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கணுங்க. அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கார மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். முதல்ல நம்ம பச்சை மிளகாய் சேர்த்ததுனால காரம் பார்த்து சேர்த்துக்குங்க. இப்போ இந்த recipe க்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாங்க. கருஞ்சீரகம் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. ஓமம் அது மாதிரியே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். ஓமத்தை சேர்க்கும் போது லைட்டாக இது மாதிரி கசக்கி விட்டுட்டு சேருங்க, இந்த வாசம் நல்லாயிருக்கும். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கப் ஆட்டா சேர்த்துக்கிறேங்க. அதாவது கால் கிலோ பச்சை பருப்புக்கு கால் கிலோ கோதுமை மாவு சேர்த்துக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு நம்ம பிசைஞ்சிக்கலாம். இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்குங்க. சமையல் எண்ணெய் எந்த எண்ணெய் வேணாலும் சேர்த்துக்கலாங்க. கடலை எண்ணெய் கூட நீங்கள் சேர்த்து செய்யலாம். நல்லா கெட்டியாக பிசைஞ்சிக்கணுங்க. நம்ம சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா கெட்டியாக பிசைஞ்சிக்கணும். சப்போஸ் உங்களுக்கு வந்து ஒரு கப்பு மாவு கரெக்டாக தண்ணி பதம் கரெக்டாக இல்லைன்னா நீங்கள் கூடுதலாக கூட சேர்த்துக்கலாம். அதனால ஒன்றும் பிரச்சனை கிடையாதுங்க. ஏன்னா அது கெட்டியாக ஆகணும். இப்போ எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கால் கிலோ மாவு இன்னும் கொஞ்சம் மாவு தேவைப்படுது. கால் கிலோ மாவு போட்டதுக்கு கொஞ்சம் தளர்வாக இருக்குதுங்க. இன்னும் கொஞ்சம் நான் மாவு சேர்த்துக்கிறேன். இன்னும் நான் ஒரு கால் கப்பு கிட்ட மாவு எடுத்துருக்குறேங்க. ஒன்றும் கிடையாது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பச்சை பருப்பு வந்து கெட்டியாக ஆகணும். நம்ம மாவு போட்டு பிசைகிறதுக்கு மாவு வந்து அளவு வந்து நீங்கள் பிசையும் போதே தெரியும். இப்போ எனக்கு இந்த அளவுக்கு ஒன்றரை கப்பு மாவு தேவைப்பட்டுங்க. அவ்வளோதான். இந்த அளவுக்கு நம்ம கெட்டியாக பிசைஞ்சிக்கணும். இப்போ வந்து நம்ம இதை கொஞ்சம் லைட்டாக எண்ணெய் தடவி வச்சிடலாம். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம திரட்டிட்டு snacks செய்ய வேண்டியதாங்க. இப்போ எண்ணெய் காய வச்சிடலாங்க. இப்போ எண்ணெய் காஞ்சினே இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம snacks திரட்டி எடுத்துன்னு வந்துடலாம். இப்போ கொஞ்சமாக ஒரு உருண்டை மாவு எடுத்துக்கலாம்.
அவ்வளோதாங்க. இதை எடுத்துட்டு இது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு தட்டில் வந்து நம்ம அந்த மாவு வந்து ஒட்டாத அளவுக்கு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எல்லா இடத்துலையும் லைட்டாக தடவிட்டு இப்போ கையாலேயே நீங்கள் பரப்பி விடலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் உருட்டுக்கட்டையை வச்சு கூட மெலிசாக திரட்டி எடுத்துக்கலாங்க. நம்ம பூரி கட்டையில லைட்டாக எண்ணெய் தடவிக்கலாம். நம்ம உருட்டும் போது அது அதுலேயும் மாவு ஒட்டாத இருக்கிறது தாங்க கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்கிறோம். ரொம்ப மொத்தமாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப மெலிசாகவும் இருக்கக்கூடாது. மீடியமாக உருட்டி எடுத்துக்கணும். அவ்வளோதாங்க. இதை பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம உருட்டி எடுத்துக்கணும். இப்போ வந்து நான் ரவுண்ட் ஷேப் தாங்க கட் பண்ண போகிறேன். நீங்கள் எந்த ஷேப்பில் வேணாலும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு மூடி இருந்ததுன்னா அது எவ்வளோ வேணாலும் பெருசாக நான் திட்டமாக குழந்தைங்க எடுத்து சாப்பிட்ற அளவுக்கு நான் சின்ன அளவு எடுத்துருக்கிறேன். இது மாதிரி கொஞ்சம் அழுத்தம் கொடுத்தீங்கன்னா நம்ம எடுத்துக்க வேண்டியதாங்க. இப்போ எடுத்தாச்சு இல்லைங்களா. இப்போ மீதி இருக்கிற மாவை நம்ம திரும்பவும் திரட்டும் போது அதில் போட்டு எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க. இதை விட்டுட்டு எல்லா மாவும் எடுத்துடலாம். இப்போ இது மாதிரி திரட்டியாச்சு இல்லைங்களா. இது மாதிரி ஃபோக்கால் லைட்டாக குத்தி விடணும். ஏன்னா அது வந்து உப்பும், அது உப்பாத இருக்கிறதுக்கு இது லைட்டாக நம்ம இது மாதிரி குத்தி விட்டிங்கன்னா நம்மளுக்கு தட்டை மாதிரியே கிடைக்கும், நல்லா மொறு மொறுன்னு. அவ்வளோதாங்க. இதே மாதிரியே மற்ற மாவையும் எல்லாத்தையும் நீங்கள் திரட்டிட்டு இதே மாதிரியே செஞ்சு நீங்கள் பொரிச்சு எடுக்கணும். இப்போ எண்ணெய் காய வச்சு வச்சுருக்கோங்க. இப்போ நம்ம போட்டுக்கலாம். அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு பொரிச்சு எடுக்கணும். அப்போ தான் நல்லா மொறு மொறுன்னு உங்களுக்கு crispy யாக கிடைக்கும். நீங்கள் எந்த அளவுக்கு மெலிசாக திரட்டுறீங்களோ அந்த அளவுக்கு நல்லா மொறு மொறுன்னு உங்களுக்கு கிடைக்குங்க. அவ்வளோதாங்க, எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க. கலர் நல்லா மாறுறதை எடுத்துடலாம். இதாக இருக்குது. அவன் இருந்ததுன்னா நீங்கள் செஞ்சுட்டு அவனில் கூட பொரிச்சு எடுத்துக்கலாங்க. சூப்பராக உங்களுக்கு இந்த கலர் மாறாத என்ன கலரில் நம்ம போட்டோமோ எல்லோ கலர்லேயே உங்களுக்கு கிடைக்கும். எண்ணெயில் போட்டதுனால இந்த கலரில் கிடைக்குது. நான் கத்தி வச்சு இது மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கிறேங்க. இந்த ஷேப்பில் கூட நம்ம போட்டுக்கலாம். கூட நம்ம செஞ்சுக்கலாங்க. ribbon pakora மாதிரி நான் செய்கிறேன். அதேதாங்க கட் பண்ணி வச்சுக்கோங்க. எடுத்து கொஞ்சம் ஈஸியாகவும் இருக்கும். குழந்தைங்களுக்கு எடுத்து சாப்பிட்றதுக்கும் நல்லா நீட்டாக கையில் கொடுத்தீங்கன்னா வச்சு சாப்பிட்டுன்னு இருப்பாங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான snacks ரெடி ஆகிடுதுங்க. இந்த recipe பிடிச்சிருந்ததுன்னா mannvaasam சேனலில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you.